நீங்கள் கேட்கவிருப்பது Veliyetram சிறுகதை. எழுதியவர் பிரபஞ்சன். ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். இருட்டு. வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு காரணங்களுக்காக வெவ்வேறு மதாச்சாரியர்களால் எழுதப்பட்டதை அசை போடாமல் விழுங்கி செரிக்க முடியாமலும் வெளியேற்ற முடியாமலும் அவதிப்படுகிற மதவாதிகளின் மனங்களைப் போல உலகம் இருண்டு கிடக்கிறது என நினைத்து கொண்டார் ஆத்மானந்தா. கருப்பு கைக்குட்டைக்குள் சுருட்டப்பட்ட தாயக்கட்டைகளைப் போல மடமும் மடத்துடன் இணைந்த கோயிலும் நந்தவனமும் இருட்டுக்குள் ஆழ்ந்து கிடந்தன. சகலமும் இருண்டு இருட்டுடன் சங்கமமாகி இருட்டே எங்கும் வியாபித்துக் கொண்டிருந்த நள்ளிரவு. ஆத்மானந்தர் நந்தவனத்தின் ஊடாக நடந்து அதன் முடிவில் இருந்த மடத்தின் பின்புறக் கதவை அடைத்தார். சம்பங்கி இருட்டைப் பிளந்து கொண்டு வாசனையை வாரி இறைத்துக் கொண்டிருந்தது. அது அவரே உருவாக்கிய நந்தவனம். அவர் பட்டத்துக்கு வரும் முன்பு கட்டாந்தரையாக கள்ளியும் சப்பாத்தியும் முளைத்துக் கிடந்த பாலை நிலம் அது. பெரியவரின் நடமாட்டம் சுருங்கிய பிறகு மடத்துத் தம்பிரான்களும் அதிகாரிகளும் சுபாவமாக ஏற்றுக்கொண்ட அலட்சியம் காரணமாக வனம் பாலையாயிற்று. அதை திருத்தி செடிகளையும் மரங்களையும் உருவாக்கவும் கூட அவர் மிகவும் போராட வேண்டியிருந்தது இப்போது அவர் நினைவுக்கு வந்தது. ஆத்மா தனக்குள் சிரித்துக்கொண்டு புறக்கடை கதவை திறந்ததும் வராக நதி படிக்கட்டில்தான் காலை வைக்க வேண்டி வரும். மடத்துத் துறவிகளுக்கென்று கட்டப்பட்ட படித்துறை அது. வைகரையில் யாரும் காணும் முன்பே துறவியர் ஸ்நானம் செய்து மீள வசதியாக கட்டப்பட்ட துறையும் அதை அடுத்து தியான மண்டபமும். ஆத்மா வந்த பிறகு தனியாக மறைவாக குளிக்கும் வழக்கத்தை ஒழித்தார். பொதுமக்கள் நீராடும் துறையிலேயே தம் ஸ்நானத்தை வைத்துக் கொண்டார். அதுவும் அப்போதைய மடத்து முதலதிகாரியாயிருந்த ரகுராமனால் ஆட்சேபிக்கப்பட்டது ஆத்மாவின் நினைவுக்கு வந்தது. சுவாமி, முன்பிருந்த சுவாமிகள் அனைவருமே படித்துறையில்தான் நீராடினார்கள். தாங்களும் அவ்வாறு செய்வதுதான் உத்தமம். அதுக்கு ஆத்மானந்த சுவாமி சொன்னார்.
Sample complete. Ready to continue?